ஈஸியாக ஒரு வார்த்தை நெப்போடிசம் நெப்போடிசம் நெப்போட்டிசம்ன்றாங்க.
ம். ம்.
ஒரே ஒரு வேர்டு சொல்கிறேன், நானே படம் பண்ணி பதினாலு வருஷம் ஆச்சு, ஓகேங்களா?
ம். ம். ம்.
மோஸ்ட் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரே ஜென்ரேஷனுக்கு வந்து விக்ரமன்றவனை தெரியுமான்னா அதுவே கேள்விக்குறி, நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு ஒரு பெரிய ஃபாலோயர்ஸு, எனக்கு பெரிய ஒரு ஃபேன்ஸ் இருந்தால் தான் என்னுடைய பட பையனுக்கு அந்த ஓப்பனிங் கிடைக்கும். அது இல்லை அவனுக்கு.
ம். ம். ம்.
ஸோ அப்புறம் இன்னொன்று, ஏழு வருஷம் அவன் டான்ஸ் கற்றுட்ருக்கான், மூணு வருஷம் ஃபைட் கற்றுட்ருக்கான், ஆக்டிங் கூட கற்றுட்ருக்கான். அப்படி எல்லாம் கற்றுக்கிட்டு நடிக்க கம்பெனி கம்பெனியாக ஏறி சான்ஸ் கேட்டான்.
ம். ம்.
இங்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நிறைய இங்கே டைரக்டர் பாலாஜி சக்திவேல்கிட்ட கேளுங்க, பிரபு சாலமன்ட்ட கேளுங்க, எல்லா ஆஃபீஸுக்கும் நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்போ இவனை எல்லா கம்பெனிக்கும் போய் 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 தான் சான்ஸ் கேட்டான்.
ம்.
நிறைய இன்னும் சொல்ல முடியாது, நிறைய கம்பெனிகள் இருக்குது, ஓகேங்களா?
ம். ஓகே, ஓகே. ம்.
அப்போது எப்படி இது நெப்போடிசம்? நீங்கள் சான்ஸ் கேட்குறீங்க, அதே மாதிரி தான் அவனும் சான்ஸ் கேட்குறான்.
ம்.
ஆனால் உங்களுக்கு கூட சான்ஸ் கிடைக்குது, அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அது வேற. இது யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க.
<laughs> ம்.
ஈஸியாக ஒரு வேர்டில் வந்து நெப்போடிசம் நெப்போட்டிசம்னா.